تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகை படைத்து அதை பரிபாலிக்கக்கூடிய மாபெரும் இரட்சகனாகிய வல்லவன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். நம் மாபெரும் கிருபையாளனின் சாந்தியும் சமாதானமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை தங்களுடைய வாழ்க்கையில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்து மரணித்த, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ முயற்சி செய்கிற அத்துணை நல்ல இஸ்லாமியர்களின் மீதும், இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில் இந்த ஜுமாவினுடைய கடமை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கும் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமா. அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் எல்லாம் பயணித்து வருகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய ஈமானை சோதிப்பதற்காக இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை விரும்புகிறானோ, எதை முஃமின்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இறைவன் நாடுகிறானோ, அத்தகைய விஷயங்களில் முடிந்த வரைக்கும் 29ஓ 30 நாட்களோ எவ்வளவு நம்மால் இறைவனை நெருங்க முடியுமோ அனைத்து காரியங்களையும் செய்ய முயல்படுவோம். இந்த நேரத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற பொழுது, ஈமானன் வஹ்திசாபன், யார் உண்மையான ஈமானோடு எதிர்பார்ப்போடு இந்த ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறாரோ, குஃபிர லஹு மா கத்தம மின் தம்பி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்.
ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த மாதத்தை அடைகின்ற பொழுது எந்த நினைப்பில் அடைகிறோம் என்பது இறைவன் அறிவான். ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் உள்ளத்தில் ஓரமாக ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது இந்த மாதத்தில் இருந்து இந்தந்த தவறுகளை நான் செய்யக்கூடாது, இந்த மாதிரியான தொழுகைகளை நான் பேணிக் கொள்ள வேண்டும், இப்படியான அமல்களை நான் சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் 100க்கு 99% முஸ்லிம்கள் இந்த ரமலான் மாதத்தை அடைகிறோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் அதில் நிறைய நபர்கள் வெற்றியும் அடைகிறார்கள். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், வெறும் 12 மாதங்களில் ஒரு மாதம் மட்டும் நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த மாதத்தை ஏற்படுத்தவில்லை. இதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்நாள் முழுக்க உம்முடைய இறையச்சத்தை நீ எப்படி சேகரித்துக் கொள்ள வேண்டும், எப்படி அல்லாஹ்வை நீ நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி அல்லாஹ்வை நீ பயந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பயிற்சியாக இந்த ரமலான் மாதம் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறார். நன்கு யோசித்து பாருங்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக, ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்பாக குர்ஆனை ஓதுவதற்காக, மதரசாக்களிலே படிப்பதற்காக, தொழுவதற்காக கால் கடுக்க நடந்த காலமெல்லாம் இருந்தது. பையிலே குர்ஆனை தூக்கி கொண்டு செல்லுகிற மனிதன் தொழுக வேண்டும் என்றால் பள்ளிவாசல் ஒரு கிராம முக்கிலே இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தொழுக வேண்டும் என்பதற்காக நடந்து சென்ற ஒரு காலம் எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? ஏரியாக்கள் விகிதங்களில் பள்ளிவாசல்கள் உருவாகிவிட்டது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இறை ஆலயத்தை நாம் உண்மையிலேயே அந்த நோக்கத்திலே பயன்படுத்துகிறோமா என்பதை யோசித்து பாருங்கள். எப்படியாவது குர்ஆனை படிக்க வேண்டும், எப்படியாவது தொழ வேண்டும், எப்படியாவது அமல் செய்ய வேண்டும் என்கிற காலம் சென்று, எப்படி அமல் செய்தால் என்ன, எப்படி தொழுதால் என்ன, எப்படி குர்ஆன் ஓதினால் என்ன என்கின்ற ஒரு மனப்பான்மைக்கு இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மாறிவிட்டார்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். பொதுவாக இந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு காலம் இருக்கிறது என்றால் இதற்கு பிறகு வரக்கூடிய ஒரு காலம் என்பது இதைவிட மோசமாகத்தான் இருக்கும். இதை நபிகள் நாயகம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லப்படுகிற ஒரு கொடியவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். கடுமையாக மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிற அந்த வேளையில அத்தைனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல வருகிறார்கள். ஃபஷகௌனா இலைஹி மா நல்கா மினல் ஹஜ்ஜாஜிடமிருந்து என்னென்ன துன்பங்கள் எல்லாம் ஏற்படுகிறதோ அனைத்தையும் அனஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஃபஇன்னஹு லா யஅதி அலைக்கும் ஸமான் இல்லல்லதி பஅதஹு ஷர்ருன் மின்ஹு ஹத்தா தல்கு ரப்பக்கும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களுடைய இறைவனை சந்திக்கின்ற வரைக்கும் நிச்சயமாக இங்கே ஒரு காலத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் ஷர்ருன் மின்ஹு, இதை விட அடுத்து வரக்கூடிய காலம் ரொம்ப கொடியதாக இருக்கும். அதை விட அதுக்கப்புறம் வரக்கூடிய காலம் அதை விட கொடியதாக இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் இறைவனை சந்திக்கின்ற வரைக்கும் இந்த கால சூழலுடைய சூழல் மாறிக்கொண்டிருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதைத்தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். 50-60 வயதை அடைந்தவர்களிடத்துல கேட்டு பாருங்கள், அவரிடத்துல மொபைல் போன்களோ வழிகெடுப்பதற்குண்டான சாதனங்களோ எதுவும் கிடையாது. சினிமாக்களிலே மூழ்கி இருந்தாலும் தக்குவாவில் அவர்கள் குறைபாடு இல்லாமல் இருந்தார்கள். தொழவில்லை என்றால் அல்லாஹ் தண்டிப்பானே என்கிற பயம் இருந்தது. இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? ஒருவேளை தொழவில்லை என்றால் அல்லாஹ் என்ன செய்ய போகிறான் என்கிற சிந்தனை வந்துவிட்டது. வழியெடுப்பதற்குண்டான அனைத்து சாதனங்களும் நம்முடைய கையில இன்றைக்கு இந்த காலம் கொடுத்திருக்கிறது. நபிகளார் சொன்னார்களே, பின்பு அதை விட ஒரு மோசமான காலம் வரும் என்று. அப்பேற்பட்ட ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். காலம் என்றால் காலத்தை ரசூலுல்லாஹ் குறை சொல்லவில்லை. அந்த காலத்தில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள், நிகழ்ச்சிகள், அதிலே ஆட்சி செய்யக்கூடிய மன்னர், இவர்களை வைத்து நபிகள் நாயகம் சொன்னார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமியனாக வாழ்வதே அவனுக்கு கடினமாக இருக்கிறது. ஒரு முஸ்லீமுக்கு உண்டான பொருள் என்ன? கட்டுப்படக்கூடியவன் தானே. அல்லாஹ் சொன்ன அனைத்தையும் நாம் கட்டுப்படுகிறோமா? யோசித்து பாருங்கள். நம்மால் ஒரு நாளை கைவேலை தொழுகையை முழுவதுமாக திருப்தியாக நிறைவேற்ற முடியவில்லை. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவது என்பது வேறு, அல்லாஹ்விற்காக தொழுக போகிறேன் என்கிற உள திருப்தியோடு தக்பீர் கட்டுவது என்பது வேறு. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. முதல் உள்ள தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், இரண்டாவது உள்ளதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நிறைய காசு இருக்குது, எப்படியாவது தீக்கணும், நாலு பேர் பேசணும்னு கொடுக்கிற தர்மம் வேற, அல்லாஹ் நமக்கு நன்மை தருவானே என்று நினைத்து செய்கிற தர்மம் வேற. சும்மா தானே உட்கார்ந்து இருக்கிறோம், என்னத்தான் போட்டுக்கிட்டு திக்கர் பண்ணுவோம், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் பொழுதுபோக்காக செய்கிற திக்ரு வேற.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். நேரங்களை வீணாக்க கூடாது என்று உள்ளுணர்வோடு செய்கின்ற திக்ரு வேற. அல்லாஹ் நன்மைகளையும் இரண்டாக பிரிப்பான். வெறும் கடமைக்காக, மெச்சுக்காக, மக்களினுடைய புகழுக்காக செய்கிற எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். கோடான கோடி சொத்துக்களை தர்மம் செய்தாலும் கூட, இரவு முழுக்க நின்று வணங்கினாலும் கூட, அதிக அதிகமாக மக்களிடத்திலே பெயர் வாங்க வேண்டும் என்று நினைக்கிற எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு 2 ரூபாய் தர்மம் செய்கிறோம், என்னால் அவ்வளவுதான் முடியும், அல்லாஹ் எனக்கு இதற்கு பொருத்தம் தருவான் என்கிற எண்ணம் இருக்கிறதா, அதற்கெல்லாம் கூலி தருவான். இந்த இஹ்லாசினுடைய தன்மை இன்றைக்கு இஸ்லாமியரிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படுகிறது. மார்க்கத்தினுடைய ஈடுபாடு மக்கள் மத்தியில் எங்கு போனது என்பதே தெரியவில்லை. பாருங்கள், ரமலானுடைய மாதம் ஈமானோடு அடைந்திருக்கிறோம், ஜும்மாவுடைய நன்மையெல்லாம் தெரிந்திருக்கிறோம். பள்ளிகள் நிரம்பியதா ஜும்மா ஆரம்பிக்கின்ற பொழுது? அப்ப அந்த மனோபக்குவத்தில் ஏன் நாம் வரவில்லை? ஒட்டக நன்மை, மாடு நன்மை, ஆடு நன்மை என்று ரசூலுல்லாஹ் யாருக்கு சொன்னார்கள்? நமக்கு தானே சொன்னார்கள். அந்த நன்மை அடைந்தால் அதன் மூலமாக சொர்க்கம் செல்லலாமே என்கிற ஏக்கம் ஏன் நம்மிடத்தில் வரவில்லை? மார்க்க ஆர்வம் குறைந்து விட்டது. அதிகமாக கற்றுவிட்டோம் என்கிற நினைப்பு நம்மிடத்தில் வந்து விட்டதா? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு இரவு தொழுகையை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற வாசகத்தை பாருங்கள். ரஹிமல்லாஹு ரஜுலன், ஒரு ஆணுக்கல்லாஹ் அருள் செய்ய வேண்டும், அருள் செய்வான். காம மினல் லைல், இரவிலே எழுந்து ஃபஸல்லா வஐக்கல இம்ராத்துஹு, அவருடைய மனைவியையும் எழுப்பி இரவு தொழுகை தொழுகிறானே, அத்தகைய ஆணுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். ரஹிமல்லாஹு இம்ராத்தன், அதே போன்று ரசூலுல்லாஹ் பெண்ணுக்கு சொல்லுகிறார்கள், அவர்கள் எழுந்து காமத் மினல் லைலி ஃபஸல்லத் வாய்க்கலத் ஜௌஜஹா, தன்னுடைய கணவனை எழுப்பி படுத்து கிடந்திருந்தாலும் உறங்கி இருந்தாலும் தட்டி எழுப்பி இரவு தொழுகையை தொழுகிற அந்த மனைவிக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். இன்றைக்கு பேர்பட்ட ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடியுமா? பத்ரு தொழுகைக்கு தூங்கினால் கூட கணவன் மனைவியையோ மனைவி கணவனோ எழுப்புகிற ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறதா? ரொம்ப அசதியா வந்திருப்பீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிக்கன்னு சொல்ற காலம் ஆயிருச்சு. ஒரு இரவு தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவு தொழுகை கடமையா இல்லை, நன்மைகளை அதிகமாக பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் இரவிலே ஒருவர் எழுந்து மனைவியை எழுப்பி அல்லது மனைவி எழுந்து கணவனை எழுப்பி தொழுகிற தொழுகை இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், அது இருவருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். கடமைகளுக்கு கூட இன்னைக்கு நம்ம வலியுறுத்த மாட்டேங்கிறோமேங்க.
எப்படி மார்க்க ஆர்வம் குறைந்து விட்டது பார்த்தீர்களா? வீட்டிலே சென்று பார்த்தால் குர்ஆனுடைய அவ்வளவு புத்தகங்கள் மாதிரி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் எடுத்து படிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் நூலகங்கள், குர்ஆன் அடுக்கக்கூடிய செல்ஃபுகள் என்று குமித்து வைத்திருப்பார்கள். அதை எடுத்து படிக்க யாரும் இருக்க மாட்டார்கள். குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை பெருமளவில் மக்களிடத்திலிருந்து சென்று விட்டது. ஒரு துவா கேட்பதை கூட நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு ஒரு மனிதன் அவனுக்கு நல்லது நடந்தால் கையேந்துகிறான், கெட்டது நடந்தால் கையை விடுகிறான். அல்லாஹ் என்ன மட்டும் சோதிக்கிறானே, என்ன கை விட்டுட்டானே, எதுக்கு நான் அல்லாஹ் துவா செய்யணும்? 10 வருஷமா துவா செய்யறேன், 15 வருஷமா துவா செய்யறேன், அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூலாக்கினானா? அதற்கு பிறகு நான் எதற்கு அல்லாஹ் இடத்தில் போய் நிற்கணும்? ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் ஏற்படுகிற உரையாடலை போன்று அல்லாஹ்விடத்தில் ஆக்கிவிட்ட சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லாவற்றிலும் அலட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய முஸ்லிம் சமூகமாக மாறிவிட்டோமே. இதைத்தான் இறுதி பேருரையிலே நபிகள் நாயகம் அவர்கள் கண்டித்தார்கள். மக்காவிலே இந்த ஏகத்துவ கொள்கை என்பது பூரணமாக பரவிவிட்டது. யாரும் அதற்கு பிறகு இஸ்லாத்தை விட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, நீங்கள் எல்லாம் இணை வைப்பின் பக்கம் செல்வீங்கள் என்கின்ற விஷயத்தில் சைத்தான் நிராசை அடைந்து விட்டான். அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இருக்கிறான் என்று உங்கள் முன்னால் வந்து சொன்னாலும் கூட நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். லாக்கின் என்றாலும் செய்யறல்லா ஒரே ஒரு விஷயத்தில் பொருந்திக் கொண்டான். என்ன தெரியுமா? எதையெல்லாம் நீங்கள் அலட்சியமாக கருதுகிறீர்களோ அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தள்ளி நரக நெருப்பை நோக்கி உங்களை வழியனுப்பி விடுவான். இன்றைக்கு இந்த அலட்சியத்திற்கு நாம் எவ்வளவு வழி கொடுக்கிறோம். சஹாபாக்களுடைய காலகட்டத்துல ஒரு சிறிய நேரங்கள் கிடைத்தாலும் கூட அதையும் பொன்னேரமாக கருதினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்த பெண்மணியில் முதல் பெண்மணி அவர்கள். நபிகள் நாயகம் அவர்கள் சம்பந்தமாகவே எக்கச்சக்கமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். எத்தனை வயதில் தெரியுமா? சரியாக சொல்ல போனால் 9லிருந்து 18 வயது வரைக்கும் தான் ரசூலுல்லாஹோடு வாழ்க்கை இருக்கிறது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு. 9 வருஷத்துல எக்கச்சக்கமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு பெண்மணி.
நபிகள் நாயகம் இறந்ததற்கு பிறகு கூட ஏதேனும் ஒரு சந்தேகம் இருந்தால் ஆயிஷா நாயகிட்ட ஓடி வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெண்மணி தன்னுடைய மகனிடத்துல, சகோதரியினுடைய மகனிடத்திலே சொல்லி அனுப்புகிறார்கள், யப்ன உக்தி பலகனி அன் அப்துல்லா இப்னு உமர் மாரும் பிலா இலா ஹஜ். அப்துல்லா பின் உமர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன், அதிகமான ஹதீஸ்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர். நீ சென்று அவரை பார், நமக்கு ஏதேனும் இல்மன் கசீரா, அதிகமான கல்வி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று மகனை அனுப்பி விடுகிறார்கள், சகோதரியினுடைய மகனை. இப்பேற்பட்ட ஒரு மார்க்கு பற்று பாருங்க. எவ்வளவு கரைத்து குடித்தாலும் கூட எனக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்று நிப்பாட்டி விடாமல், இன்னும் நீ செல், வேறு ஏதேனும் கல்வி கிடைக்கலாம், அதை என்னிடத்தில் கொண்டு வா என்றார்களே. இந்த மார்க்க ஆர்வம் இன்றைக்கு உள்ள பெண்மணிகளிடத்தில் இருக்கிறதா? இந்த மார்க்க ஆர்வம் இன்றைக்குள்ள பிள்ளைகளிடத்தில் இருக்கிறதா? இந்த மார்க்க ஆர்வம் இன்றைக்குள்ள ஆண்களிடத்தில் இருக்கிறதா? ஒரு சிறிய தவறை செய்துவிட்டால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா மாட்டானா என்று நபிகளாரை நோக்கி ஓடி வருவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, தப்பு பண்ணிட்டனே, அல்லாஹ் நரகத்துல போட்டுவானா, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்களே. சிறிய தவறுகள் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஜுலுஃபும் மினல் லைலி வன் நஹார், காலையிலும் மாலையிலும் தொழுங்க, நீங்கள் தொழுவது உங்களுடைய சிறிய பாவங்களுக்கு பரிகாரம்னு சொல்லி அனுப்புவாங்க. நயவஞ்சகனாக மாறிவிட்டேனோ என்று ரசூலுல்லாஹ் ஒருத்தர் ஓடி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை, உங்களோடு இருக்கின்ற வரைக்கும் மார்க்கத்தோடு இருக்கிறேன், உங்களை விட்டு சென்றால் குடும்பம் என்று சென்று விடுகிறேன், நயவஞ்சகனாக மாறிவிட்டேனா? எவ்வளவு பெரிய ஒரு ஏக்கம் பாருங்க. உலகத்தை நோக்கி திரும்பிடுவோமோ, இறையச்சம் நம்மளை விட்டு போயிருமோ, அமலை செய்ய விடாமல் நம்மை ஷைத்தான் வழிகெடுத்து விடுவாரோ என்கிற அச்சம் என்றைக்கும் நபித்தோழரிடத்தில் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு அப்படி இருக்கிறதா? ஒருவன் பாவம் செய்வதை கூட திட்டமிட்டு செய்கிறான். இப்ப கூட ரமலான் மாசம் வந்துருச்சு, ஒரு 30 நாள் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. பெருநாள் தொழுகை முடிந்த உடனேயே என்னென்ன பாவங்கள் எல்லாம் செய்தோமோ மீண்டும் அதை செய்ய ஆரம்பித்து விடுவோம். இதற்கா இந்த மாதம் இப்படியா நபிகள் நாயகம் நம்மை உருவெடுத்தார்கள்? என் காரியம் உறுதிப்பட வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். கால் வீங்க வீங்க தொழுதார்கள், தாடி நனைய நனைய அழுது அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள். நபிகள் நாயகம் யார்? முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட சொர்க்கவாதிகளாக நற்செய்தி கூறப்பட்ட ஒரு நபர்.
யா ஆயிஷா அஃபலா அகூன அப்துல் ஷுக்கூரா, நான் என் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அனாதையாக இருக்கிறார், சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இருக்கிறார், ஆடைகளை சரியாக அணிவிக்க கூட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய செல்வம் பெரிய அளவில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு இல்லை. நிறைய பிள்ளைகள் இறந்து விட்டது பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை தவிர. உறவுகள் எல்லாம் அவர்களை எதிர்த்தார்கள், நெருங்கி பழகியவர்கள் எல்லாம் எதிர்த்தார்கள், மனைவிமார்களே எதிர்த்தார்கள். அவ்வளவு கடினமான சூழலில் வாழ்ந்து கொண்ட நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், நான் என் இறைவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று. இப்ப நம்மளாம் எவ்வளவு நன்றியா இருக்கணும். உடலில் உள்ள ஒரு சிறிய உறுப்பை நீங்கள் பாருங்கள், 7 பில்லியன் அளவுக்குண்டான நரம்புகள் கொண்டது இந்த உடம்பு. அல்லாஹ் அதைத்தான் கேட்கிறான், மனிதனே, வெறும் தண்ணீரிலிருந்து உன்னை உருவாக்கினோம், எப்பேற்பட்ட படைப்பாக நீ இருக்கிறாய், சிந்திக்க மாட்டாயா? வெறும் தண்ணீர், அந்த தண்ணீரிலிருந்து உண்டான படைப்பு தான் பில்லியன் கணக்கான நரம்புகளையும் உயிரை கொடுக்கக்கூடிய ஹார்ட்டுகளையும் கிட்னி, லிவரு, இன்னும் எக்கச்சக்கமான உறுப்புகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை சிந்திக்க மாட்டாயா? இன்றைக்கு போகிற ஒரு நரம்பு கட்டாயிருச்சுன்னு வைங்க, அது சரி பண்றதுக்கு 9 லட்சம் ரூபாய் ஆகுது. பிஞ்சு மொத்தமா வெளியே வர்றதில்லை, ஒரே ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டால் கூட ரத்தமெல்லாம் கசிந்து வெளியே சென்று குடலை அழுக்கி உடலில் உள்ள உறுப்புகளை எல்லாம் சேதப்படுத்துமாம். அதை சரி செய்வதற்கு 9 லட்சம் ரூபாய். ஒரே ஒரு நரம்பு. யோசித்து பாருங்கள், அல்லாஹ்விடத்தில் என்றைக்காவது நாம் என் உடல் உறுப்புகளை எல்லாம் சீராக்கிய அல்லாஹ் என்று கேட்டிருப்போமா? கேட்காமலே அல்லாஹ் அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். கண்களால் பார்க்கிறோம், திடீரென்று அல்லாஹ் கண்ணை பறித்து விட்டால் கிட்னி ஃபெயிலியர் ஆனவர்களை போய் பாருங்கள், ஒருவேளை சிறுநீர் கழிப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுவார்கள் என்பது நமக்கு தெரியும். ரத்தத்திலே நம்முடைய கையில 2 ஊசி குத்தி 2 முறையாக ரத்தத்தை வெளியெடுத்து பியூரிஃபை பண்ணி உள்ள அனுப்புவாங்க, டயாலிசிஸ். ஒரு செயற்கையால் அல்லாஹ்வுடைய படைப்புக்கு நிகராக ஏதும் செய்ய முடியவில்லை. அவ்வளவு பெரிய அருள்களை கொண்டிருக்கிற இந்த உடம்பு, இந்த உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹ் தந்த அருள் என்பதற்காகவாவது நாம் அல்லாஹ்விற்கு நன்றியோடு இருந்தோமா? வறுமையினால் பட்டினியால் செத்து மடிந்த இன்றைக்கும் நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், சவுத் ஆப்பிரிக்கா போன்ற தேசங்களில் எல்லாம் எவ்வளவோ லட்சக்கணக்கான பேர் வறுமையினால் செத்து மடிகிறார்கள். ஒரு இஃப்தாரை நாம் எவ்வளவு இன்பமாக சாப்பிடுகிறோம்.
அல்லாஹ் நமக்கு புரிந்த அருளை எண்ணினோமா? பொருளாதாரம் இல்லாமல் சிரமப்பட்டு இருக்கிற ஆடை இல்லாமல் வெறும் ஒத்த துணியால் கட்டிக்கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ரயில்வே ஜங்ஷனுடைய ரோட்ல நீங்கள் பார்த்தால் தெரியும், நாடோடிகளாக திரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்குன்னு சில குழந்தைகள் எல்லாம் இருக்கும். அல்லாஹ் அவர்கள் குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறான். அந்த குழந்தைக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாம நம்மிடத்துல ஓடி வந்து கொஞ்சம் ஒரு 10 ரூபா கொடுங்க பயன்னு பிச்சை கேட்பார்களே, அந்த நிலைமைக்கு அல்லாஹ் நம்மை ஆக்கினானா? ஒரு நாளைக்கு உண்பதற்கு உடுத்துவதற்கு போதுமா என் இறைவன் எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். இந்த எண்ணத்திற்காவது நாம் இறைவனுக்கு நன்றியோடு இருந்தோமா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டான். இதுதான் பெரும்பான்மையான இஸ்லாமுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் எங்க கைவிட்டான்? அல்லாஹ் கைவிட வேண்டும் என்று நினைத்தால், ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் அவனை பிடித்தால் உலகத்தில் ஒரு உயிர் மிஞ்சுமா? யோசித்து பாருங்கள். ஒரு நாள் எழுந்ததிலிருந்து உறங்குகின்ற வரைக்கும் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் தான் வாழுகிறோமா? ஒரு பேச்சுக்கே எவ்வளவு போய் பேசுறோம். கிளம்பிட்டீங்களா? வந்துகிட்டு இருக்கேங்கிறோம், கிளம்பாமலே ஒரு பேச்சுக்கே எவ்வளவு போய் பேசுறோம். அதையெல்லாம் அல்லாஹ் பெரும் குற்றங்களாக பிடித்தால் நம்முடைய நிலைமை என்ன? தஜாவஸ அன் உம்மத்தி, என் உம்மத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்ன தெரியுமா? மனதில் தோணக்கூடிய கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் அல்லாஹ் பிடிக்க மாட்டான். ஒரு மனிதனுக்கு உள்ளத்துல எவ்வளவு தீய எண்ணங்கள் தோன்றுது, அதை செய்தால் மட்டும்தான் அல்லாஹ் குற்றமா எழுதுவான், அது வரைக்கும் எழுத மாட்டான். எவ்வளவு பெரிய அருள் பாருங்க. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பசியோடு இருக்கின்ற பொழுது தூக்கி அரவணைத்துக் கொண்டு பால் ஊட்டுகிறாள். பேரித்தம்பளம் இருந்தால் தான் சாப்பிடாமல் பங்கிட்டு கொடுக்கிறாள். இது எப்படி தெரியுமா? உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு சதவிகித அன்பை மட்டும் தான் கொடுத்திருக்கிறான். மீதி 99% அன்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த 1% அன்பில் தான் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்துக் கொள்கிறாள், ஒரு விலங்குகள் தன்னுடைய குட்டிகளை அடகாத்துக் கொள்கிறது நாங்க ரசூலுல்லாஹ். அத்தகைய அன்புமிக்க இறைவனை நாம் மறந்து வாழ்கிறோம். இதே நிலை சென்றால் அல்லாஹ் நம்மை நரகத்திலே போட்டுவிட்டால் நம்முடைய நிலைமை என்ன? இருந்தும் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். மரணிக்கின்ற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மனிதா, உன்னால் முடிந்த வரைக்கும் நீ நன்மை செய்து கொள், என்னை நோக்கி திரும்பிவிடு. என்றைக்கு நாளும் உன்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன், என்றைக்கு நாளும் உன்னுடைய அமலை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன், என்றைக்கு நாளும் உன்னுடைய வருகை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நாம் தான் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எத்தனையோ நபர்கள் இன்றைக்கு நம்மோடு இருந்தவர்கள் இருக்கிறார்களா? இந்த ரமலான் மாதத்தை அடைந்தார்களா? நம்மோடு சகர் உண்டார்களா? இஃப்தார் செஞ்சார்களா? இல்லை. அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இதை வீணடித்து விடக் கூடாது. இந்த வருடத்திலாவது இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மார்க்க தொடர்பை அதிகப்படுத்தி இந்த மாதத்தின் மூலமாக என்னுடைய பாவங்களை எல்லாம் கழுவி புதிய ஒரு மனிதராக உருவாகுவேன் என்ற ஒரு நியத்தை எடுத்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய கூலியை அல்லாஹ் பதிவு செய்வான். என்றைக்கும் அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நினைக்க கூடாது. நிச்சயம் அல்லாஹ் கை கொடுப்பான். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கிறது, எந்த ஒரு துவாக்கும் ஒரு பலன் இருக்கிறது. அது கொஞ்சம் தாமதமாகலாம். அது வரைக்கும் உறுதியோட நம்பிக்கையில் இருக்க வேண்டும். ஏற்பட்ட ஒரு மன உறுதி மிக்க ஒரு மனப்பக்குவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.